Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மீண்டும் சலுகை, இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இலவச ரயில் பயணம், அதே மாதிரி ரயில்வே கட்டணத்தில் சலுகை அறிவிக்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் ரயில்வே கட்டணத்தில் சலுகை அறிவிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் இந்திய ரயில்வே மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் வழங்கப்பட்ட சலுகைகளை நிறுத்தியது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கு ரயில்வே கட்டணத்தில் சலுகை கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை வருகின்ற ஜூலை இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளார். இந்த பட்ஜெட்டில் இருந்து ஏதாவது சிறப்பு அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் பெண்கள் முதல் விவசாயிகள் வரை அனைவரும் நம்பிக்கையுடன் உள்ளனர். இதற்கிடையில் மூத்த குடிமக்களும் பட்ஜெட்டில் சிறப்பு எதிர்பார்ப்புகளை எதிர்நோக்கி கொண்டுள்ளனர். மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் இந்திய ரயில்வே மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் வழங்கப்படும் சலுகைகளை நிறுத்தியது. இதில் பெண் மூத்த குடிமக்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியும் ஆண் மற்றும் திருநங்கைகளுக்கு நாற்பது சதவீத தள்ளுபடியும் அடங்கும். இதனால் மூத்த குடிமக்கள் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டியுள்ளது. ரயில்வேயின் கூற்றுப்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் திருநங்கைகள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய பெண்கள் மூத்த குடிமக்களாக கருதப்படுகின்றனர். துரந்தோ, சதாப்தி, ஜன் சதாப்தி மற்றும் ராஜ்தானி ரயில்கள் போன்ற அனைத்து வகை அஞ்சல் மற்றும் விரைவு ரயில்களிலும் மூத்த குடிமக்களுக்கான ரயில்வே சலுகை இருந்தது. மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகையை திரும்ப பெற்றதன் மூலம் ரயில்வேக்கு கூடுதல் வருமானம் கிடைத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த இடைநிறுத்தப்பட்ட காலத்தில் இந்திய ரயில்வே எட்டு கோடி மூத்த குடிமக்களிடமிருந்து ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடி வருவாய் ஈட்டியுள்ளது. அதில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி சலுகைகள் அல்லாததால் வந்தது. இந்த பிரிவில் நாலு புள்ளி ஆறு கோடி ஆண் பயனாளிகளும் மூணு புள்ளி மூணு கோடி பெண் பயனாளிகளும் பதினெட்டாயிரம் திருநங்கைகளும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மூத்த குடிமக்களுக்கு ரயில்வே சலுகை மீண்டும் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை எழுந்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் பயணிகளின் டிக்கெட்டுக்கு கணிசமாக ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி மானியத்தை ரயில்வே வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ரயில் பயணிக்கும் சராசரியாக ஐம்பத்தி மூணு சதவீதம் சலுகையாக கொண்டிருந்தது. இந்த மானியம் அனைத்து பயணிகளுக்கும் தொடரும் என்றும் நான்கு வகை மாற்றுத்திறனாளிகள், பதினோரு வகை நோயாளிகள் மற்றும் எட்டு வகை மாணவர்கள் உட்பட பல்வேறு பிரிவுகளுக்கு கூடுதல் சலுகைகள் வழங்கப்படும் என்று அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருந்தார். மூத்த குடிமக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வேல சிறப்பு சலுகைகள்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. பெண் மூத்த குடிமக்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடி, ஆண் மற்றும் திருநங்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் தள்ளுபடி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு சலுகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அனைத்து மூத்த குடிமக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த மத்திய பட்ஜெட்டில் வெளியாகும் அப்படின்னு நம்பிக்கையாகவே இருக்கலாம். வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.